Aksara Annamalai YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு January matham எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும், கிரகங்களால் என்ன நன்மை இருக்குது, கிரகங்களால் என்ன பிரச்சனை இருக்குது, அதுலேருந்து மீள்வதற்கு ஏதாவது வழி இருக்கா, இதை தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு தெரியும், சுக்கிர பகவான். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். அவரோட புதனும் இருக்கார். அதுக்கப்புறம் நான்காம் இடத்துக்கு போகிறார். முதல்ல உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். இந்த மாதம் குறிப்பாக பன்னெண்டாம் தேதி வரைக்கும் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகணும்னு வாழ்க்கையில் நினைக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் எந்த விஷயத்தில் ஈடுபடுறீங்களோ அதில் தீவிரமாக இறங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. எப்பயுமே மூன்றாம் இடம் அப்படின்னா இறைவனுடைய அனுகூலம், அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்த குரு பார்க்குறாரு, சனி பார்க்குறாரு, உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் அங்கே இருக்கார், அவரோட முயற்சி ஸ்தானாதிபதி புதனும் அங்கே தான் இருக்கார். இதெல்லாம் இருக்கிறது நம்ம வாழ்க்கையில் நம்ம எதையெல்லாம் முதல்ல செய்யணும், எதையெல்லாம் ரெண்டாவது செய்யணும்னு டிசைட் பண்ணுங்கள். அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் இருக்கணும். மூன்றாம் இடம் அப்படின்னாலே பயணம்னு அர்த்தம். ஸோ இந்த பயணம் உங்களுக்கு எதிர்பாராத நன்மை, வெற்றியை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. எதிர்பாராத இந்த பயணம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு டிசைட் பண்ணுறதுக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்கும். நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் புதுசாக டெவலப் பண்ணுறீங்களோ உங்களை அல்லது அப்டேட் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. அத்தனை விதமான சோஷியல் மீடியாவை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த மாதம் யாரெல்லாம் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ வீடு மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேலாகலை, நல்ல விலைக்கு போகலைங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி ஓரளவுக்கு எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள், பிரிஞ்சு போன உறவுகள் அத்தனையும் ஒன்று சேர்வதற்கான சூழ்நிலைகள், உறவுகளால் நன்மை, மகிழ்ச்சி இதெல்லாமே இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் நான்காம் இடத்துக்கு போகிறார். ஏற்கனவே அங்கே சூரியன் இருக்கார், புதன் இருக்காங்க, இதெல்லாமே செவ்வாய் அங்கே இருக்கிறது. யாரெல்லாம் இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி, ஸோ சொந்தமாக இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு கட்டணும், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களுக்கு வாங்குவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் பெரிய லெவலில் உருவாகும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் லோன் வாங்கி கடன் வாங்கி இதெல்லாம் வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா உங்களுடைய ஆறாம் இடத்துல சனி இருக்கார். ஸோ ஆறாம் இடம் அப்படின்னாலே கடன் அர்த்தம், லோன் அர்த்தம், அதெல்லாம் வாங்கி இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பெரிய லெவலில் நான் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறேன். யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறீங்க, மாஸ் ப்ரொடக்ஷனில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ஃபீல்டில் உங்களுக்கு நல்ல ஏர்னிங் வருமானங்கள் இருக்குது. உங்களுடைய ஃபீல்டில் நீங்கள் நல்ல சேல்ஸு ப்ராஃபிட் அது அத்தனையும் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா எதிர்பார்த்த மகசூல் கிடைக்கும். இந்த மாதம் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறீங்களோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மெயினாக இந்த மாதம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுடைய education, under education, higher study, both are side எல்லா எஜுகேஷனுமே இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாப், உங்களுடைய ப்ரொஃபஷன், கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு ஒரு உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்துக்குரியவர் குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். இன்னொரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் சனி இருக்கார். சனி இருக்கிறது ஏதாவது ஒரு ஜாப், ஒரு வேலை, ஒரு வருமானம் உங்களுக்கு இருக்கும். இன்னொரு பக்கம் குரு உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்க்குறார், ராகு அஞ்சாம் இடத்துல இருக்கார். இதெல்லாம் நாம் பார்க்கும் வேலையில் நிறைய தடைகள். ஸோ ரெண்டுமே கலந்துருக்கு. வேலை இருக்குது, வேலையில் எஃபர்ட் எடுக்கலைன்னா பார்க்கும் வேலையை விடுறதுக்கோ வெளியேற்றப்படுவதற்கோ வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆகையினால துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதம் நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுடைய சர்வீஸில் அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னா நீங்கள் உழைப்பீங்க, அடுத்தவங்க பேர் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் எதையுமே பெருசாக எதிர்பார்க்காதீங்க உங்களுடைய கரியரில். இன்னொரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சனி எட்டாம் இடத்தை பார்க்குறாரு, பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. உங்களுக்கு ஒரு வேளை லோன் பெருசாக இருக்குது, இஎம்ஐ இருக்குது, கடன் இருக்குது, நிறைய வட்டி கட்டுறேன் அப்படிங்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டாம். இல்லைன்னா ஹெல்த்து விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். ஏன்னா இந்த மாதம் சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்துலேருந்து எட்டையும் பன்னெண்டையும் பார்க்குறார். எட்டு நாளே தேவையற்ற செலவினங்கள், பன்னெண்டு தேவையற்ற விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள். இது இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத மெயினாக பார்க்குறோம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் பிஸ்னஸில் ப்ராஃபிட் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த லாபம், எதிர்பார்க்காத லாபம் ரெண்டுமே உங்களுக்கு நல்ல விதமாக அமையும். உங்களுடைய மேரிட்டல் லைஃப், மன வாழ்க்கை ஓரளவுக்கு பரவாயில்ல. இது வரைக்கும் திருமணம் வேண்டான்னு இருந்தவங்களுக்கு அல்லது திருமணம் மறுக்கப்பட்டவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான சோர்சஸ் நிறைய உங்களுக்கு இருக்குது.
ஸோ இந்த மாதத்தில் பெருசாக யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, வராது. உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதம் ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பு, அல்லது ஒரு ட்ராவல் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள், அது சம்மந்தப்பட்ட பிளான், அது சம்மந்தப்பட்ட டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு, ரிசர்வ் பண்ணுறதுக்கு அத்தனைக்கும் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. குறிப்பாக இந்த ஜனவரி பதினேழுக்குள்ளே நீங்கள் லாங் ஜேர்னி போகிறதுக்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் ரொம்ப நாளாக யாரெல்லாம் கிட்ஸை எதிர்பார்க்குறீங்க, குழந்தைய எதிர்பார்த்துட்ருக்கீங்க, குழந்தைக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைக்காக ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த மாதம் உண்டு. நீண்ட தூர ஜேர்னி, குறிப்பாக இந்த மாதம் தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள். நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு, உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரம், அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசுகிற நண்பர்களால் சகாயம், உங்களுடைய பெண் நண்பர்களால் ஜனவரி பன்னிரெண்டுக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் நன்மை, ஏற்றம், முன்னேற்றம் அத்தனையும் இருக்குது. உங்களுக்கு மூத்த சகோதரி இருந்தாங்கன்னாலும் அவர்களாலும் நன்மை இருக்குது. இந்த மாதத்தில் பெருசாக நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அடக்கி வாசிங்க. விட்டதை பிடிக்கணுங்கிற எண்ணம், சிந்தனை வேண்டாம். அது ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், கேசினோவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் பொறுமை, நிதானமாக இருங்க. நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான புகழ், வருமானங்கள் பரவாயில்ல. அரசியலில் நீங்கள் இருந்தீங்கன்னா ரொம்ப கவனம். எதிரிகளால் தேவையற்ற பிரச்சனைகள், தொல்லைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, எதிரிகளால் நமக்கு பிரச்சனைகள் இதெல்லாமே நிறையா இருக்குது. ஸ்போர்ட்ஸில் நீங்கள் இருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ இந்த மாதம் விளையாட்டில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். பெருமாள் ஸ்தலத்தில் தன்வந்திரி பகவான் எங்கெல்லாம் இருக்காரோ அவரை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும். நன்றி, வணக்கம்.